படிப்பு யூடியூப் சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜனவரி 27 மற்றும் 28ஆம் தேதிக்கான நடப்பு நிகழ்வு தான் பார்க்க போகிறோம். இதில் முதல் நிகழ்வாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தில்லியில் குடியரசு தின விழா கோலாகலம், இராணுவ பலத்தை பன்முக கலாச்சாரத்தை பறைசாற்றியது அணிவகுப்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரி, இதுக்கு நம்ம எத்தனாவது குடியரசு தினம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 76வது குடியரசு தினம். இது எங்கே நடைபெற்றுச்சு அப்படின்னா டெல்லியில் இருக்கக்கூடிய கடமை பாதை அப்படிங்கிற இதில் தான் நடைபெற்றுச்சு. நமது குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களும் கடமை பாதையில் இருக்கக்கூடிய இடத்துல தான் வந்து நம்மளோட மூவர்ண கொடியையும் ஏற்றிருப்பாங்க. இதில் யார் யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? மத்திய அரசு துறைகளின் அலங்கார ஊர்திகள், அதிக ஏவுகணைகள், போர் விமானங்கள், இராணுவ ஹெலிகாப்டர்கள் எல்லாமே கலந்துக்கிட்டுச்சு. சரிங்களா? இதில் முக்கியமான ஒன்று, நம்மளோட சிறப்பு விருந்தினராக யார் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்தோனேசியாவின் அதிபரான பிரபோவோ சுபியாந்தோ கலந்துக்கிட்டாங்க. சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் பிரதமர் நரேந்திர மோடி, பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் ஆகியோர் வரவேற்றன பின்னர் தேசிய கொடி ஏற்றிய குடியரசுத் தலைவர் முப்பெரும் படைகளின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் வேற என்னெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா முப்படைகளோட அலங்கார ஊர்தி இருந்துச்சு. அதில் 15 ஊர்திகள் பொறுத்த வரைக்கும் மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுடையது. சரிங்களா? இதில் ஒரு ஊர்தி எதோடது அப்படின்னா நம்மளுடைய இராணுவத்துடையது. சரிங்களா? இதில் தெளிவாகவே கொடுத்துருப்பாங்க. இதில் படைகளின் பலத்தை உலகுக்கு பறைசாற்றும் வகையில் இராணுவம், கடற்படை, விமானப்படை என முப்படைகளின் ஒருங்கிணைந்த அலங்கார ஊர்தி முதன் முதலில் அணிவகுப்பில் பங்கேற்றது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் முப்படைகளோட அடையாள ஊர்தி வந்து பங்கேற்கிறது. அடுத்து முழுவதும் உள்நாட்டிலே உருவாக்கப்பட்ட அர்ஜுன் போர்க்கப்பல், பீரங்கி, தேஜஸ் போர் விமானம், அதிநவீன இலகு இராணுவ ஹெலிகாப்டர், சக்தி வாய்ந்த பிரம்மோஸ், பினகாய், ஆகாஷ் உள்ளிட்ட அதிநவீன ஏவுகணைகளும் அணிவகுப்பில் காட்சிப்படுத்தப்பட்டன. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இராணுவம் மற்றும் விமானப்படையின் பயன்படுத்தக்கூடிய குறுகிய தூரத்தை துல்லியமாக தாக்கும் பிரலாய் ஏவுகணை, போர் கண்காணிப்பு தொழில்நுட்பமான சஞ்சய் ஆகியவை முதன் முதலில் காட்சிப்படுத்தப்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து பெண் இராணுவ அதிகாரி சாதனை. இராணுவ வீரர்களின் வாகன சாகச நிகழ்ச்சியில் அணிவகுப்பில் இடம்பெறும் அதில் வழக்கமாக ஆண் அதிகாரியே இடம்பெற்று வந்த நிலையில் முதன்முறையாக நகரும் மோட்டார் சைக்கிளின் மீது இடம்பெற்றுள்ள 12 அடி உயர மனித கோபுரத்தின் உச்சியில் பெண் இராணுவ அதிகாரி கேப்டன் டிம்பிள் சிங் பட்டி நின்றபடி குடியரசுத் தலைவருக்கு மரியாதை செலுத்தினார். இந்த சாகசத்தில் ஈடுபட்ட முதல் பெண் இராணுவ அதிகாரி என்ற உலக சாதனையை இவர் தான் படைச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம், பேர் ஞாபகம் வச்சுக்கோங்க, கேட்கறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. டிம்பிள் சிங் பட்டி அவங்க தான் உலக சாதனை பண்ணியிருக்காங்க.
உத்தரகண்டில் இன்று அமலாகிறது பொது சிவில் சட்டம். அதாவது என்னன்னா, பாஜக ஆளும் மாநிலமான உத்தரகண்டில் பொது சிவில் சட்டம் திங்கட்கிழமை, அதாவது 27ஆம் தேதி வந்து அமலுக்கு வர்றதா அவங்க அந்த அந்த மாநில முதல்வரான புஷ்கர் சிங் தாமி வந்து சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? இதை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது என்ன முக்கியமானது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நம்ம பொது சிவில் சட்டம் அரசியலமைப்பில் வந்து பொது சிவில் சட்டம் எதில் இருக்குது அப்படின்னா ஆர்டிகல் 44ல் இருக்குது. சரிங்களா? அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆர்டிகல் 44 எதை பற்றி சொல்லும் அப்படின்னா பொது சிவில் சட்டத்தை பற்றி மட்டும் தான் சொல்லும். சரிங்களா? இப்போ அந்த சட்டத்திட்டத்தை வந்து மேற்கொள்ளப்பட்டு இப்போ வந்து புதுசாக அமலுக்கு வந்திருக்கு. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது எப்போ உருவாச்சு அப்படின்னா 22 மே 27 உச்ச நீதிமன்றத்தின் முன்னாள் நீதிபதியான ரஞ்சன் பிரகாஷ் தேசாய் தலைமையில் நிபுணர் குழு அமைக்கப்பட்டது. மாநிலங்களின் பல்வேறு தரப்பினரிடம் கருத்துக்கள் கேட்டறிந்து இக்குழு 1.5 ஆண்டு பின் விரிவான சட்ட வரைவை சமர்ப்பித்தது. மசோதா நிறைவேற்றம். இதையடுத்து மாநில சட்டப்பேரவையில் பொது சிவில் சட்ட மசோதா கடந்த பிப்ரவரியில் நிறைவேற்றப்பட்டது. பின்னர் சட்டம் அமலுக்கான விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகள் வகுக்கும் முன்னாள் தலைமைச் செயலாளர் சத்ருகன் சிங் தலைமையில் நிபுணர் குழு அமைக்கப்பட்டது. இக்குழு அறிக்கையில் சமர்ப்பித்த நிலையில் பொது சிவில் சட்டம் அமலுக்கான தேதி முடிவு செய்து முதல்வரும் அதிகாரமளித்து மாநில அமைச்சரவை முடிவு மேற்கொள். இந்த பொது சிவில் சட்டம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மதத்தினருக்கும் ஒவ்வொரு கட்டுப்பாடுகள் இருக்கும், திருமணத்திலையும் விவாகரத்துலையும் விவாகரத்து பண்ணுறதுலையும். சரிங்களா? அதை பேஸ் பண்ணி தான் சொல்லியிருக்காங்க. அதில் எல்லாரும் எல்லா மதத்தினரும் ஒரே மாதிரியான இதை கடைபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்கானது தான் இந்த பொது சிவில் சட்டம் அப்படிங்கிறது. இதன் மூலியமா எல்லா மதத்தினரும் ஒரே மாதிரியான திருமணமும் அதை பதிவு செய்யக்கூடியதும் பண்ணணும். அதே மாதிரி விவாகரத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா மதத்தினரும் ஒரே மாதிரியாகவே விவாகரத்து செய்யணும். சரிங்களா? இதைத்தான் இந்த இது வலியுறுத்துது. இது மட்டும் இல்லாமல் லிவிங் டுகெதரில் இருக்கக்கூடியவங்களும் வந்து இதில் பதிவு செய்யணும் கண்டிப்பாக அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் வேற என்ன அப்படின்னா, தவறான முறையில் பிறந்தக்கூடிய குழந்தையும் இதில் வந்து இந்த இதில் வந்து பதிவு செஞ்சே ஆகணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இதுதான் இந்த பொது சிவில் சட்டம் சொல்லக்கூடியது. Thank you. தேசத்தின் தலை சிறந்த இதய அறுவை சிகிச்சை நிபுணரான KM Cherian மறைவு. அதாவது இவர் KM Cherian இந்தியாவின் முதல் பைபாஸ் அறுவை சிகிச்சை, அதாவது இதய பைபாஸ் அறுவை சிகிச்சை முதல் முதல்ல மேற்கொண்டு சாதனை படைத்தவர் யார் அப்படின்னா டாக்டர் KM Cherian அவர்கள் தான். இவர் உடல்நலக் குறைவால் இறந்து போனதாக சொல்லியிருக்காங்க. இவர் முதல் முதல்ல இவர் இப்போ எங்கே அப்படின்னா கேரளா மாநிலத்தில் இருக்கக்கூடிய காயம்குளத்தில் 1942 பிறந்திருக்காரு. இவர் மருத்துவ படிப்பு நிறைவு செய்த பிறகு வேலூர் CMCயில் வந்து கல்லூரியில் சேர்ந்திருக்காங்க. அறுவை சிகிச்சை பேராசிரியராக 1970ல் வந்து இவர் பணியாற்றிருக்காரு. இதே அறுவை சிகிச்சையில் FRACS பட்டம் பெற்ற இவர் நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, அமெரிக்கா ஆகிய மருத்துவ பயிற்சிகள் மேற்கொண்டு உலகம் தரத்தில் இதய அறுவை சிகிச்சையை செய்வதில் கை தேர்ந்தவராக இருந்திருக்காரு. ஆஸ்திரேலியாவின் 26 வயதில் திறந்த நிலை அறுவை சிகிச்சை மேற்கொண்ட டாக்டர் KM Cherian Chennai Perambur railway மருத்துவமனையில் 1975இல் இந்தியாவின் முதல் இதய பைபாஸ் அறுவை சிகிச்சையை மேற்கொண்டு உலகத்தின் கவனத்தை ஈர்த்திருக்காரு. இவர் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இது மட்டும் இல்லாமல் மூளைச்சாவு அடைந்தவர்களுடைய உறுப்புகள், உடல் உறுப்புகள் வந்து தானம் செய்கிறத பற்றி சொன்ன அந்த சட்டப்பூர்வமாக நடைமுறைப்படுத்துறதுக்கு இவருடைய இதுதான் உதவி இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க.
எதில் ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னா இதயம் நுரையீரல் மாற்று அறுவை சிகிச்சை, குழந்தையின் முதன் முறையில் இதயம் மாற்று அறுவை சிகிச்சை என பல சாதனைகள் செஞ்சிருக்காரு. இவருக்கு மத்திய அரசு பத்மஸ்ரீ விருது கொடுத்து கௌரவிச்சிருக்கு.
அடுத்து பார்க்க போகிறது வீரதீர செயல்கள் வேளாண்மைக்கான சிறப்பு விருது முதல்வர் மு.க. ஸ்டாலின் வழங்கியிருக்கார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தோம் அப்படின்னா 3 விருதுகள். வீரதீர செயலுக்கான விருது யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னா தீயணைப்புத்துறை மற்றும் மீட்பு பணி துறையின் பணியாற்றிய கா வெற்றிவேலுக்கு வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. அடுத்து கோட்டை அமீரகம் விருது யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னா மத நல்லிணக்கத்துக்காக கொடுக்கக்கூடிய விருது யாருக்குன்னா SA Amir Hamza அப்படிங்கிறவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து வேளாண் துறை விருது சி நாராயணசாமி நாயுடு அவரோட பேரில் வழங்கக்கூடிய விருது இது. ரா முருகன்வேல் தேர்வு செய்யப்பட்டிருக்காதா சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் சிறந்த காவல் நிலையங்களாக 3 காவல் நிலையங்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. ஃபஸ்ட்டு மதுரை, ரெண்டாவது திருப்பூர், மூணாவது திருவள்ளூர். சரிங்களா? ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா ஒரே நாடு ஒரே நேரம் வரைவு விதிகள் மீதான பிப்ரவரி 14 வரை கருத்து கேட்பு. அதாவது நாடு முழுவதும் உள்ள அனைத்து அதிகாரப்பூர்வமான மற்றும் வர்த்தக பயன்பாடுகளில் இந்திய நிலைய திட்ட நேரம் அதாவது பின்பற்றப்படுவதை கட்டாயமாக்கும் வரைவு விதி மத்திய அரசு வெளியிட்டது. அதாவது IST அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதைத்தான் இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. இதுக்கான வரைவு விதி பிப்ரவரி 14ஆம் தேதி வரை மத்திய நுகர்வோர் விவகாரத்துறை அமைச்சகம் கருத்து கேட்க உள்ளதா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான சட்டப்பூர்வமான வானிலை வரைவு விதி 2024ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டது. இது ISTயை மட்டுமே பின்பற்ற வலியுறுத்தப்படுகிறது. அதாவது இந்திய திட்ட நேரத்தை மட்டும்தான் பயன்படுத்தணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்காக தேசிய இயற்பியல் ஆய்வகம் மற்றும் இஸ்ரோவுடன் இணைந்து மத்திய நுகர்வோர் விவகாரங்களின் துறை அமைச்சகம் துல்லியமான நேரத்தை கணக்கிட்டு வெளியிடும் பணியை மேற்கொண்டு வருகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆஸ்திரேலியன் ஓபன் டென்னிஸ் போட்டியில் நடப்பு சாம்பியனான இத்தாலியில் யானிக் சின்னரை இறுதிச் சுற்றுல ஜெர்மனியைச் சேர்ந்த அலெக்சாண்டர் ஸ்வெர்னரோவ் வீழ்த்தி கோப்பையை வந்து வென்றிருக்காரு. சரிங்களா? இவர் தான் அவர்.
உலகில் சதுப்பு நில அங்கீகாரம் பெற்ற 31 நகரங்களின் பட்டியல். இதில் இந்தூரும் உதய்பூரும் சேர்ந்திருக்காங்க. சரி, இதில் ராம்சார் தலங்கள், அதாவது உலகின் சதுப்பு நிலத்தை பற்றி சொல்கிற ஒரு இது வந்து என்ன அப்படின்னா ராம்சார் தலங்களை பற்றி தான் சொல்லுவோம். சரிங்களா? இது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஈரானில் இருக்குது. இது 1971 பிப்ரவரியில் நடைபெற்ற ஒரு மாநாட்டில் சதுப்பு நிலங்களை பாதுகாக்கிறத பற்றி சொல்லியிருப்பாங்க. அது அப்படி 85 சதுப்பு நிலங்கள் வந்து இந்தியாவில் இருக்குது. சரிங்களா? அதில் அதிகமான சதுப்பு நிலங்கள் எங்கே இருக்குது அப்படின்னா தமிழ்நாட்டில் தான் இருக்குது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து ஆப்ரேஷன் சாட் ஹவாஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பிஎஸ்எஃப் உடைய இதுதான். சரிங்களா? இது பிஎஸ்எஃப் எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா டிசம்பர் 1, 1965 தொடங்கியிருப்பாங்க. சரி, பிஎஸ்எஃப் எங்கே வந்து பணியாற்றுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்தியா பாகிஸ்தான் எல்லையோர பகுதியிலையும் பங்களாதேஷ் இந்தியா எல்லையோர பகுதியிலையும் தான் வந்து இவங்க பணியாற்றிட்டு வராங்க. இது எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்த குளிர்காலத்தில் அதிகமான குளிர் இருக்கும் இல்லையா? குளிர் இருக்கும்போது பனிப்பொழிவு இருக்கும். அப்போ அவங்களுக்கு எதுவுமே தெரியாது இல்லையா? அதற்காக ஏற்படுத்தப்பட்டதான் இந்த ஆப்ரேஷன் சாட் ஹவா அப்படிங்கிறது. சரிங்களா? அடுத்து சர்வதேச சுங்க தினம் எப்போ அப்படின்னா ஜனவரி 26. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. Thank you.